வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? ஏம்மா என்னம்மா சொல்லுமா நீ?
ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் என்ன சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு, அதுலேருந்து ஒருத்தவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க, சேவிங்ஸை பற்றி சொல்லுங்கள் சொல்லுங்கள், ஆமாம் அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம், அப்படியா? சேமிப்பா? ஆ, சிறுக சிறுக சேமிக்கிறதும் சேமிப்பு.
அதை பற்றியும் சொல்லிவிடுவோம், கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அதை பற்றியும் சொல்லிவிடுவோம்.
சொல்லுங்க. ம்,
ஆனால் அதுக்கு இது இந்த இடம் சரியாக இருக்காது, கடைக்கு போய் அங்கே பேசினா தான் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், கடைக்கு போய். ஆமாம்.
நாளைக்கு கடைக்கு போவோம், அங்கே கடையில் வச்சு எங்கள் கடையும் காமிச்சிட்டு அவங்களுக்கு அங்கே டீட்டெயிலாக சொல்கிறேன்.
ம்.
வாங்க கடையில் போய் பார்க்கலாம். ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன இதெல்லாம் புது இடமா இருக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பைங்காநாடு, அங்கே தான் வந்திருக்கோம். இது இங்கே தான் நாங்கள் வந்து முன்னாடி இருந்தோம். முன்னாடி இருந்த வீடு இதுதான். முன்னாடி கூரை வீடாக இருந்தது, இப்போ சிமெண்ட் சீட் போட்டிருக்கு. முன்னாடி சின்ன வீடாக தான் இருந்துச்சு. அது ரொம்ப ரொம்ப சின்ன வீடு தான். அது ரொம்ப இறக்கமாக தான் இருக்கும் இந்த வீடு. இதில் தான் நாங்கள் இருந்தோம். சேவிங்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரொம்ப பெருசாக சொத்தெல்லாம் இல்லைங்க. நம்ம நிம்மதியாக வாழ்கிறதுக்கு என்ன தேவையோ அது போதுமானது இருக்குது, அது போதும்னு நினைக்கிறேன். அப்புறம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் எல்லாமே உங்களோட சந்தேகங்கள், கேள்வி எல்லாத்துக்குமே இந்த வீடியோவில் நான் பதில் சொல்கிறேன். முழுசாக அந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இதுதான் எங்களோட கடை. இந்த கடையை நாங்கள் உருவாக்குறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கோம். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இது வந்து சிமெண்ட் ஒர்க்ஸ் வச்சுருக்காங்க எங்கள் வீட்டுக்காரவங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பையாட்டில் தான் அந்த கடை வச்சுருக்காங்க. இந்த கடையை உருவாக்குறதுக்கு நாங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள்கிட்ட ஆரம்பத்தில் எதுவுமே கிடையாது. வீடு கூட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வீடு இருந்தது, அது அவங்க தம்பி இருக்காங்க. நாங்கள் பட்டுக்கோட்டையில் தான் ஆரம்பத்தில் கடை வச்சுருந்தோம். நாலு வருஷம் அங்கே இருந்திருப்போம் பட்டுக்கோட்டையில். பையாட்டுக்கு வந்து இந்த கடை வச்சு நாங்கள் இப்போ ஒரு இருபது இருபது வருஷம் இருக்கும். இந்த கடை வச்சு ஒரு இருபது வருஷம் இருக்கும். இந்த ஊருக்கு வரையிலையுமே எங்கள்கிட்ட இடம்லாம் கிடையாது, இந்த ஜாமான்லாம் வைக்க இடம் கிடையாது. எங்களுக்கு ஒருத்தவங்க வீ ஒரு வீட்டு வாசலில் வச்சுக்க சொல்லி அவங்க இடம் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். அவங்க வீட்டு வாசலில் நாங்கள் ஒரு வருஷங்கிட்ட நாங்கள் அந்த இந்த ஜாமான்லாம் போட்டு வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம எவ்வளோ நாளைக்கு தான் அடுத்த வீட்டு வாசல்லையே வச்சுருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் ஒன்றும் பண்ண முடியலை. அப்புறம் எங்கள் அக்கா வந்து, எங்கள் சின்னக்கா நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க தான் அந்த இடம் வாங்கி கொடுத்தாங்க. இந்த இடத்துல நீங்கள் கடை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த இடத்துல வந்து நம்ம கடை வச்சோம். இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஓரமாக ஒரு கொட்டாய் போட்டுட்டு அப்புறம் இந்த ஜாமான்லாம் பாருங்கள், இதெல்லாம் உரை, சிமெண்ட் உரை, நம்ம செப்டி டேங்குக்கு தண்ணி தொட்டி அதுக்கெல்லாம் வாங்குவாங்க. இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் மோல்டு, இந்த ரெடிமேட் காம்பவுண்டு போடுவோம்ல அதுக்கான மோல்டு இதெல்லாம். இது வந்து மூணு அடி உரை, இது நாலு அடி உரை. மூணு அடி அகலம், நாலு அடி அகலம் அப்படி உள்ளது பாருங்கள். கொஞ்சம் கிராதியெல்லாம் அந்த சின்ன சின்னதாக கிராதியெல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வீட்டுக்கு வைக்கிற கிராதி. அந்தோட ஒரு கொட்டாய் மாதிரி தெரியுதா, கருப்பு படுதா போட்டு, அது வரைக்கும் நம்ம இடம்தான். இங்கேருந்து இதோ இந்த இடத்துல இருந்து அந்த இடம் வரைக்கும் நம்ம இடம்தான். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு வருஷத்தில் இந்த இடத்துக்கான காசையும் கொடுத்துட்டு அப்புறம் தான் இந்த இடத்த வாங்கணும் நம்ம முத முத. இதெல்லாம் வந்து கொட்டாய் கால் தான், ரெடிமேட் காம்பவுண்டுக்கான கால் இந்தோலையெல்லாம் போட்டு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், உரையெல்லாம் நிறைய இருக்குது. இதுதான் எங்கள் வீட்டுக்காரவங்க கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெடிமேட் காம்பவுண்ட் போடுவாங்கள்ல, அந்த ஸ்லாப்பு இதெல்லாம் பாருங்கள். நிறைய மாமரம்லாம் இருக்கா. இந்த கொல்லையிலேருந்து தான் மாங்காயெல்லாம் பறிச்சுட்டு வருவாங்க. இப்போ ஆனால் மாங்காயே இல்லை. இந்த இது என்னது, இந்த கஜா புயல் வந்ததுலேருந்து மாங்காய்லாம் மாமரம்லாம் வீணாக போயிடுச்சு. இப்போ தான் லைட்டாக பூக்க ஆரம்பிக்குது. இங்கே பாருங்கள், அழகாக மாங்காய் காய்ச்சிருக்கு. ரொம்ப இல்லை, அங்கங்கே ஒவ்வொரு கா ரெண்டு கா தான் காய்ச்சிருக்கு. பாருங்கள், ஒரே குழையாக காய்ச்சிருக்கு பாருங்கள் மாங்காய் சூப்பராக. எல்லாம் நாட்டு மாங்காய் தான் அதெல்லாம். இங்கே பாருங்கள், வாழை மரம் நல்லா தார் விட்டுருக்கு. எல்லாமே இந்த கொல்லையில் தாங்க இருக்குது. நம்ம இருக்கிற இடத்துல அந்த அளவுக்கு வசதி கிடையாது. வீடு மட்டும்தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு நாளைக்கு நம்ம ஹோம் டூர் போடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அங்கே அந்தளவுக்கு வீடு வசதி எல்லாம் கிடையாது, இட வசதி கிடையாது. இங்கே தான் எல்லா மரமுமே இருக்குது. மாமரம், தென்னை மரம், வாழை மரம் எல்லாமே இங்கே தான் இருக்குது. கடைக்காக உள்ளது நம்ம வீட்டு டாடா ஏசி தான் இது. இந்த ஜாமான்லாம் ஏற்றிட்டு போவாங்கள்ல, அதுக்காக உள்ளது இது. பாருங்க, இதான் வீடு பூட்டி இருக்குது. இதில் ஒரு பாட்டியம்மா இருக்காங்க. இது நம்ம இருந்த வீடு தான் இது. அவங்க பூட்டிட்டு எங்கேயோ போயிருக்காங்க. ஏ பாருங்க, சின்னோண்டு வீடு தான் அது. இங்கே தான் இருந்தோம் நம்ம. எங்கள் வீட்டுக்காரங்க கடுமையான உழைப்பாளி அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க இவ்வளவு உருவாக்கி வச்சுருக்காங்கன்னா அவங்களோட கடுமையான உழைப்பு தான் இந்த இடம். அப்புறம் நம்ம இருக்கிற இடம் வாங்கி அந்த வீடு கட்டி வீடு கட்டினோம். அது ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு ஹோம் டூர் போடுறேன். என்ன டக்குன்னு வீட்டில் இருக்கமே அப்படின்னு பார்க்குறீங்களா? அங்கே ஒரு கும்பாபிஷேகத்துக்கு தாங்க போயிருந்தோம். லேட் ஆயிடுச்சு, அதான் வந்துட்டோம். எல்லோரும் தான் போயிருந்தோம்.
எல்லாரும் போயிருந்தோம். நேரம் ஆகிட்டு நேராக வந்துட்டோம் வீட்டுக்கு.
ஆமாம், கும்பாபிஷேகத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் என்ன, எங்கள் கடையெல்லாம் பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக அந்த சிமெண்ட் ஹவுஸ் தான் வச்சுருக்காங்க. அப்படி தான் எங்கள் வாழ்க்கை எதுவுமே இல்லாமல் தான் ஆரம்பித்தோம். இப்போதைக்கு அந்த கடை இருக்குது, அப்புறம் இருக்கிறதுக்கு வீடு இருக்குது. முக்கியமாக என்னோடய ரெண்டு பசங்க, அவங்கள நல்லாவே படிக்க வச்சுருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நானும் படிக்கலை, எங்கள் வீட்டுக்காரவங்களும் படிக்கலை. ஏற்கனவே உங்கள்கிட்ட வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் டென்த்து வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். அதை நான் எங்கள் அம்மா டென்த்து வரைக்கும் படிக்க வச்சது பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அது படிக்க வைக்க முடியும். கொஞ்சம் ம மல்லு கட்டி படிக்க வைப்போம்னா பயமுறுத்துகிறாங்க, பொம்பளை பிள்ளைய தனியாக போக சொல்கிறீங்கன்னு. அப்போ உள்ள காலகட்டம் அப்படி தான் பயம். அந்த பயத்தினால தான் சரி இதோட முடிச்சுக்கோமா, ஒரு டைலர் வேலை கற்றுக்கோமா அப்படின்னு சொல்லிவிட்டேன்.
ஆமாம், அது படி படிக்க அந்த டென்த்தாவது படிக்க வச்சாங்களே அப்படின்னு இப்போ எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இல்லைன்னா என்ன வேலையுமே இப்போ நான் தான் எடிட்டிங் பண்ணுறது, ஆன்லைனில் மசாலாலாம் உங்களுக்கு கொடுக்குறேன், எல்லாமே நான் தான் பார்த்துக்கிறேன், மெயின்டைன் பண்ணுறேன். அது படிக்கலைன்னா அதுவும் செஞ்சுருக்க முடியாது. அதனால எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம்.
ஆமாம்.
பத்தாவது படித்தது பெரிய சந்தோஷம். மாதிரி நாங்கள் கஷ்டப்பட்ட மாதிரி பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுனால பிள்ளைங்களை எப்படியாவது நல்லபடியாக படிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக நாங்கள் சேர்த்து வச்ச சொத்துனா எங்கள் பிள்ளைங்களோட படிப்பு தான்.
அவ்வளவுதான்.
பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சிட்டோம். என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோடய பெரிய பையன் இது வரைக்கும் உங்கள்கிட்ட சொன்னதில்லை. என்னோடய பெரிய பையன் வந்து எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு இப்போ ட்ரைனிங்கில் இருக்கார். சின்ன பையன் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இப்போ தான் ஒரு ஐடி கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்காரு. இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜாயின் பண்ணியிருக்காரு. ரெண்டு பேருமே சென்னையில் தான் படித்தாங்க. அவ்வளவுதாங்க.
நீங்கள் எல்லாம் அந்த ரெண்டு குழந்தையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. யாரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் எப்பொழுதும் நினைப்பேன்.
இதை செஞ்சதை எங்களை பொறுத்தளவில் பெரிய சாதனையாக தான் நினைக்கிறோம்.
உலக சாதனைங்க, உலக சாதனை.
இதெல்லாம் எப்படி செய்ய முடிஞ்சதுன்னா,
கடவுள் சித்தங்க. நோய் நொடி இல்லாமல் ஏதோ இந்த அளவுக்கு இந்த பசங்களை படிக்க வைக்கணும் அப்படின்னு ஆர்வம் கொடுத்தது கடவுள் சித்தம் தாங்க. நாங்களாக உழைச்சி செஞ்சோம்னு சொல்ல முடியாது. கடவுள் தான் எங்களுக்கு உதவி.
ஆமாம், கடவுளோட ஆசீர்வாதத்தோட எங்கள் வீட்டுக்காரரோட கடுமையான உழைப்பால் எங்களால் இந்த அளவுக்காவது வர முடிஞ்சிருக்கு. இதுவே போதும். இதுக்கு மேலே எங்கள்கிட்ட வேறு எந்த சொத்து சுகமும் இல்லை. அதனால நாங்கள் வருத்தப்படவும் இல்லை. பிள்ளைங்களை ஏதோ படிக்க வச்சிட்டோம், அது போதும். இருக்கிறதுக்கு வீடு இருக்குது, அது போதும் அப்படின்னு நாங்கள் திருப்தியாக இருக்கோம்.
அந்த சொத்து போகிறோம்.
நேற்று கூட ஒருத்தவங்க வீடியோவில் போட்டிருந்தாங்க, அந்த இடியப்ப மாவு அவிக்கிற வீடியோவில், உழைப்பு முக்கியம்னாக்கா அதை விட உடம்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி. உண்மைதாங்க, ரொம்ப நீங்கள் சொன்னது கரெக்டு தான்.
ஆமாம்,
உடம்பு போயிடுச்சு தான், அதிகமான வேலை பார்த்து உடம்பு கொஞ்சம் இதாக தான் போயிடுச்சு. பரவாயில்ல, என்ன பண்ணுறது, ஒருத்தவங்க கஷ்டப்பட்டால் தான் இன்னொருத்தவங்க நல்லா இருக்க முடியும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள்.
இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்காங்க, இன்னமும் நிறுத்தலை.
ஆமாம், எங்கள் பிள்ளைங்க எல்லாம் செட்டில் ஆகலையில, இப்போ தான் படிக்க படித்து முடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் இன்னும் நிறைய இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம செய்யணும்ல, அதுக்காக தான்.
ஆனால் அடுத்தவங்க உழைப்பில் சாப்பிடணும், நம்ம பசங்க சம்பாதிச்சு போட்டு நம்ம சாப்பிட்டு உக்காந்துருக்கணுங்கிற எண்ணமெல்லாம் கிடையாதுங்க. பிள்ளைங்க நல்லா இருந்தால் போதும், நம்ம முடிஞ்ச வரையும் நம்ம சம்பாதிச்சு சாப்பிட்டுக்கோங்கிற ஒரு எண்ணம் தான் எங்கள் வீட்டு மருமக பிள்ளைக்கு.
அவ்வளோதான். ஆமாங்க, ஒரு டூர் போனது கூட கிடையாதுன்னா பார்த்துக்கோங்களேன். எல்லாமே பிள்ளைங்கள வளர்க்கணும், பிள்ளைங்கள ஒரு நல்லபடியாக வைக்கணும், ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுத்துடணும், இந்த மாதிரியே நாங்கள் யோசிச்சுக்கிட்டு எங்களுக்குன்னு நாங்கள் எதுவுமே செஞ்சுக்கிட்டது கிடையாது.
இருக்க இடம் இருந்ததுன்னா பிள்ளைங்க எப்படியும் தப்பிச்சு பொழைச்சிக்குவாங்க.
ஆமாம், எங்களுக்கு இருக்க இடம் இல்லை இல்லை நாங்கள் வாடகைக்கு அங்கே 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 அத்தனை இடம் மாறி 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 போயிட்டு இருந்ததெல்லாம் எங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு.
அது போதுங்க, அதுவே எங்களுக்கு பெரிய சொத்துங்க.
அந்த நிலமை பிள்ளைங்களுக்கு வந்துடக்கூடாது. அப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் தியாகம் பண்ணி நம்ம உழைச்சி வாயை கட்டி வயிற்ற கட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம கஷ்டப்பட்டால் தான் நம்ம பிள்ளைங்க ஒரு வாடகை வீட்டில் இல்லாமல் ஒரு சொந்தமாக ஒரு வீடு இருக்குது. எங்கேயோ வாடகைக்கு இருப்பாங்களாம், இல்லைன்னு சொல்லலை. வேலைக்கு போகிற இடத்துல எல்லாம் நம்ம வீடு கட்ட முடியாது. இருந்தாலும் ஊரில் ஒரு வீடு இருக்குது அப்படின்னு ஒரு சொல்லிக்கலாங்க, அவ்வளவுதான்.
சொத்து சுகம் எங்களுக்கு வேண்டாம். இந்த எல்லாரும் உங்கள் ஆசீர்வாதம்லாம் எங்களுக்கு ரொம்ப மிக சந்தோஷம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எங்கள் வீட்டு பிள்ளைகளும் நல்லா இருக்கணும்.
சின்ன வயசில் வந்து ஸ்கூல் படிக்கையில், எட்டாவது படிக்கையில் அறுபது ரூபா ஃபீஸ் கட்டினாக்கா ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, ஊட்டி, கொடைக்கானல்லாம் போனாங்க. அப்போதைக்கு அந்த அறுபது ரூபா அம்மாவுக்கு கொடுக்க முடியலை. அந்த நேரம் அப்படி உள்ள நேரம், காலகட்டங்கள் கஷ்டம். ஆனால் அன்றைக்கி எனக்கு போகணும்னு ரொம்பவே ஆசையாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் போக முடியலை. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு போகணும்.
இப்போ பசங்க அழைச்சிக்கிட்டு போயிடுவாங்க. எங்கே இருந்தாலும் பசங்க அழைச்சி கொண்டு போய் காமிச்சு அழைச்சிட்டு வந்துடுவாங்க. அதுவே எனக்கு போதும். எல்லாரும் நல்லா இருங்க, அமோகமாக நல்லா இருங்க.
அவங்க சொல்லியிருந்தாங்க, சேமிப்பை பற்றி சொல்லுங்கக்கா, எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, அந்த பிள்ளைங்களை எப்படி வ வளர்த்து ஆளாக்குறதுன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, உங்களுக்கு எங்கள் எங்களோட கதையை உங்களோட பகிர்ந்துக்கலான்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இப்படி தான்
நோய் நொடி இல்லாதது பெரிய சொத்துங்க. உங்கள் எல்லாருக்குமே நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற சொல்கிறாங்க.
அப்படியே இன்றைக்கான வாழ்த்தையும் சொல்லிடலாம். அப்புறம் வந்து நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு நல்ல சப்போர்ட் கொடுக்குறீங்க. நாங்கள் பண்ணுற மசாலா பிஸ்னஸ்க்கெல்லாம் நல்லாவே சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லோரும் வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை இதே மாதிரி கொடுத்துக்கிட்டே இருங்க.
அதுவே போதும்.
இதை எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாழ்த்து சொல்லிடலாம். பார்த்திபன், பவித்ரா, சௌமியா, பூங்கொடி, அர்ச்சனா, கார்த்திக் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்கம்மா.
அவங்களுக்கு நல்ல பொண்ணை அமைஞ்சி நல்ல மணமகனை அமைஞ்சி அவங்க நல்லபடியாக சட்னா கல்யாணம் நடக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ஜெகன் ஜூலிங்கிறவங்களுக்கு மூணாம் தேதி வெட்டிங் டேன்னு சொல்லியிருக்காங்க, கல்யாண நாள். அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு எந்த நோய் நொடியும் இல்லாமல் பிள்ளை குட்டிகளோட நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் நந்தினி ஜெயந்திங்கிறவங்க பொண்ணுக்கு, அப்புறம் தெய்வ யானை அகிலா குகன் அப்படிங்கிறவங்களுக்கு குழந்த இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். நான் நானும் சாமியை வேண்டிக்கிறேன், நீங்களும் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் வினோதினி கௌதமும் அவங்களும் தான் சொல்லியிருந்தாங்க குழந்தை பாக்கியம், அவங்களுக்கும் சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நம்ம மனசு மனசார வேண்டிக்குவோம்.
அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனசார வேண்டுறேன்.
அப்புறம் ரூபேஷுங்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டேன்னு சொல்லியிருக்காங்க, முதல் பிறந்த நாள்.
அது எந்த நோய் நொடியும் இல்லாமல் சகல செல்வமும் பெற்று நூறு ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் சந்தியாங்கிறவங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாங்களாம், அவங்க நல்லபடியாக பாஸ் பண்ணணும்னு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க நல்லபடியாக பாஸ் பண்ணணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். மேலே மேலே படித்து நல்லா இருக்கணும், அமோகமாக இருப்பேன்.
அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய், அடுத்த வீடியோ பார்ப்போம்.
பார்ப்போம்.